வணக்கம் மக்களே, இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் என் மனசார்ந்த வணக்கம். இன்னைக்கு நாம போக போற இடம் மழை, அருவி, மலைகள், குளிர்ந்த காற்று, அதுக்கிடையே ஒரு தெய்வீகமான சிவன் கோயில். தென்காசி அருகே உள்ள குற்றாலம் அருவிகள் மற்றும் குற்றாலீஸ்வரர் திருக்கோயில்.
இந்த வீடியோல செங்கோட்டையிலிருந்து வெறும் பத்து ரூபாய் அரசு பஸ் பயணம், குற்றாலம் அருவியின் அற்புதமான காட்சிகள், அருவியில் நீராடிய அனுபவம், குற்றாலீஸ்வரர் கோயில் வரலாறு மற்றும் ஆன்மீக உணர்வு எல்லாத்தையும் நீங்களே என்னோட சேர்ந்து அனுபவிக்க போறீங்க. இந்த மாதிரி budget travel plus Tamil Nadu hidden gems plus spiritual journeys பிடிக்கும் நபர்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தான் இந்த சேனலோட உயிர். சரி வாங்க, மழையின் இசையோட நம்ம பயணம் ஆரம்பிக்கலாம்.
பழங்காலத்தில் அருவியில் குளிக்க போறதுக்கு முன்னாடி சிவன் கோயிலில் ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போவாங்க. ஏன்னா உடம்பை சுத்தம் பண்றதுக்கு முன்னாடி மனசை சுத்தம் பண்ணணும்னு ஒரு பழைய பழக்கம். இங்க நடக்கும்போது நீங்க ஃபீல் பண்ணலாம், காற்று கொஞ்சம் குளிர்ச்சியா, மண்ணோட வாசனை, மழை தூறல், இது எல்லாம் சேர்ந்து ஒரு நேச்சுரல் ஏர் கண்டிஷனர் மாதிரி. இங்க விற்கிற வாழைப்பழம், மலைப்பழம், வேர்க்கடலை, சூடான டீ, இது எல்லாம் டூரிஸ்ட் ட்ராப் மாதிரி தோணினாலும் நீங்க அருவியில் குளிச்சிட்டு வந்ததும் இந்த சின்ன டீ கூட ஹெவன் டேஸ்ட் தான்.
இந்த பக்கம் பார்த்தா மூலிகை எண்ணெய், சிறு சிறு கைப்பொம்மைகள், மசாலா வடை, சூடான சுண்டல், எலுமிச்சை சர்பத். இது எல்லாம் டூரிசம் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற உள்ளூர் மக்களோட வாழ்வாதாரம். இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், குற்றாலத்துல விக்கிற சில மூலிகை எண்ணெய்கள் அருவி நீர்ல கலந்த மூலிகைகளை வைத்து தான் தயாரிப்பதாம். அதனால தான் இங்க வாங்கினா தலைவலி குறையும், உடம்பு வலி போகும்னு சொல்றாங்க. அது முழுக்க சயின்ஸா இருக்குமா? சிலது நம்பிக்கை, சிலது பிளசீபோ. ஆனா நம்பிக்கை கூட ஒரு மருந்து தான்.
அருள்மிகு குற்றாலீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் குற்றாலம் அருவிகளோட ஆன்மீக மையம். பழமையான சிவன் கோயில். பழங்காலத்துல சித்தர்கள் இந்த மலைப்பகுதியில தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. அந்த சித்தர்கள் தவம் செய்த இடத்துல ஈஸ்வரன் தன் அருளை பொழிந்ததாக கூறப்படுகிறது. அதனால தான் இங்க சிவனை குற்றாலீஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். இங்க வந்து தரிசனம் பண்ணும்போது அருவியின் சத்தம் பின்னணியில் கேட்கும். அந்த இயற்கையின் ஓசையோடு கோயிலின் மணி ஓசை கலந்து ஒரு டிவைன் ஆர்கெஸ்ட்ரா மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டா மனசு லேசாகிற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்கும்.
அருவி வாழ்க்கை, கோயில் நம்பிக்கை, இரண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கை பேலன்ஸ். நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வந்தா ஏன் எனக்கு மட்டும்னு கேக்குறோம். ஆனா இங்க வந்தா எல்லாம் கடவுள் பாத்துக்குவார்னு தோணும். இந்த மாதிரி இடங்களுக்கு வரது வெறும் சுற்றுலா இல்ல, இது உள்ளத்துக்கால ஒரு ரீசெட்.
இப்போ நாம குற்றாலம் அருவி வந்துட்டோம். இந்த இடத்த தென்னிந்தியாவின் ஸ்பான்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த நீர் சாதாரண நீர் கிடையாது, மலைகளில் வளரும் மூலிகைகள் கலந்த நீர். அருவி மேலிருந்து விழும் அந்த நீர் துளிகள் உடம்பு முழுக்க மோதும்போது அந்த சத்தம், மனசுக்குள்ள இருந்த சத்தமெல்லாம் அமைதியாகிற மாதிரி இருக்கு. இந்த அருவி காட்சி நமக்கு சொல்லுற பாடம் என்னன்னா, நீர் எப்போதும் கீழே தான் ஓடும், அதுக்கு ஈகோ கிடையாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் ஹம்பிளா இருந்தா நம்ம பயணம் சுலபமா இருக்கும். அருவியில குளிக்கும்போது அந்த குளிர்ந்த நீர் தலையில விழுற அந்த மூமெண்ட், சத்தியமா சொல்றேன், நம்ம மனசு புதுசா பிறந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
இந்த குற்றாலம் அருவி பிளஸ் குற்றாலீஸ்வரர் கோயில் பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்க இதுக்கு முன்னாடி குற்றாலம் வந்திருக்கீங்களா அல்லது வரணும்னு பிளான் பண்றீங்களா? நான் மீண்டும் இன்னொரு அழகான பயணத்தோட வர்றேன். அதுவரை சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. ஓம் நம சிவாய.